பிள்ளைங்க வீட்டுல அழுதுட்டே இருக்காங்கல்ல, அது எல்லாமே போகுமா, எல்லா தடைகளும் நீங்கிருமா. நாங்களும் குளிச்சோமே, ஜாலியா குளிச்சியா? நாங்களும் குளிச்சோமே. நான் அம்மா உன்னை காட்டிட்டு இருக்கேன். இந்த கும்பாபிஷேகம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. கும்பாபிஷேகத்தை பத்தி சொல்லுங்க.
எல்லாம் நல்லா மக்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க, நாங்களும் கலந்துக்கிட்டோம். பிள்ளையார் ஆசீர் வாங்கிட்டோம்.
நீங்க சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த தீர்த்தம் சாமி கும்பிட்டதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நாங்க குடும்பத்தோட கலந்துட்டோம். அதுதான் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க எது சொல்றீங்களா?
லைவ் யூடியூப்
நல்லா சந்தோஷமா இருந்துச்சு, பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
கிடைக்காத காட்சி. இது உங்க அத்தை, அவங்க ரிலேட்டிவ் தான் எல்லாமே.
எல்லாரும் வந்து கலந்துருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நல்லா சந்தோஷமா கும்பாபிஷேகம் நடந்து பெற்றது. கோடான கோடி புண்ணியம்.
ஹாய், நல்லா இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நல்லா இருந்தா எல்லாரும் இங்க வந்து குளிச்சுக்கங்க.
அப்படியா? ஐயர் மூடி வச்சிட்டாரு. ஐயர் மூடி வச்சிட்டாரு.
ஆமா, அப்புறம் செஞ்சவங்களுக்கு என்ன ஒரு
நிறைய பேர் எடுத்து நெத்தியில வச்சிருக்காங்க. இல்ல உடனே போக கூடாதுன்னா போக கூடாது தானே.
உள்ள போகவே கூடாது, சட்டை போட்டு ஆம்பளை
ஆமா, லேடிஸும் போக கூடாதுன்னு சொன்னாங்க. இவங்களே வந்துட்டு ஜென்ஸுமே சட்டை போட்டுட்டு உள்ள போக கூடாதுன்னாங்க.
ஆமா, கிடைக்காதுல்லக்கா கும்பாபிஷேகம் தீர்த்தம்லாம்.
கருடர் பறந்துச்சுங்கக்கா. நேத்தே வந்துருச்சு, நேத்து சாயந்தரமே வந்துருச்சு. நான் எடுக்காம விட்டுட்டேன் வீடியோ. ஒரு செகண்ட் நாங்க பார்த்தோம் நேத்து சாயந்தரம். விநாயகர் தூக்கி வைக்கிறாங்கல்ல வருஷ சமயம். அதுக்கு முன்னாடி திறந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இங்க எனக்குள்ளார தான் நின்னுச்சு, வட்டம் போட்டுச்சு. இந்த வட்டம் போட்டுட்டு அப்படியே கிளம்பிருச்சு. உடன்பிறப்புகள் ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் உடன்பிறப்புகள்.
பிரபலங்களை கேப்சர் பண்ணிட்டோம். தாரணி மேடத்தை கேப்சர் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட் நாங்க தான் போய் இன்வைட் பண்ண பாஸ்டர் வீட்டுல இன்வைட் பண்ணி அவங்கள கூட்டிட்டு இவங்கள கூட்டிக்கிட்டு வர லேட் ஆயிடுச்சு. நல்ல வழிக்கு நடக்கும்போது
வந்துட்டாங்க.
நான் வாங்கி தரேன். நான் வாங்கி தரேன்.
வாமா, இங்க நிக்கிறேன். வா வா.
ஆமா, பேட்டி கொடு.
இப்ப நம்ம இங்க அருள்மிகு ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வரர் திருக்கோயில்ல முதல் குடமுழுக்கு திருவிழா நடந்திருக்கு. நாம எல்லாரும் வந்திருக்கிறோம். எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வரவேற்கிறோம்.
சேர்ந்து. சரி.